பீரோக்கு அடியில் பின்னாடி இருக்கா?
பீரோல அடியில் இந்த எவ்வளோ பெருசு.
என்ன பாம்புன்னு கைட் பண்ணு.
சாரமாக தானே தெரியுது.
சாரமாக தான் தெரியுதுங்களா?
ஒரு 2 நிமிஷம் இது மட்டும் நடக்கிறேன்.
ஆ, இருங்க இருங்க.
சாரதானே?
சாரதான் சாரதான்.
சாரதானே?
ஆமாம் ஆமாம், பயப்படாது.
சரி,
அங்கிட்டு போட்டோம். நீங்கள் இதை செவரை ஒட்டுங்க.
நான் இங்கே பார்த்துறேன், நான் இங்கே பார்த்துறேன், நான் பார்த்துறேன்.
அங்கிட்டு இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
லைட்டாக மூவ்மெண்ட் கொடுக்கவா?
அங்கிட்டு வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க நீங்கள். ஏன்னா
நான் பார்த்துறேன். இங்கிட்டு தாராளம்.
ஆ சரியா, பயப்படாத பயப்படாத. சரி போ, அங்கிட்டு போ. ஆ, அங்கிட்டு வா, அப்படி வா வா வா. ஓடியா ஓடியா ஓடியா, டைம் ஆயிடுச்சு, கோர்ட்டுக்கு போகணும். ஓடியா ஐயா. நீங்கள் யாராவது ஒரு ஆள் சாக்கு மட்டும் கட்டி ரெடி பண்ணி வச்சுருங்க.
ஒரு சாக்கு மட்டும் வரும்.
ஆ
நான் எடுத்துறேன்.
பாயா பாயா, பயப்படாத வா. எப்படி அவர் பார்த்தாரா? எதுவும் க்ளீன் பண்ணீங்களோ?
என்ன
எதுவும் க்ளீன் பண்ணுறப்ப பார்த்தீங்களா?
எப்படி பார்த்துங்க சார்?
லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணேன்.
ஆ,
ஓப்பன் பண்ணதுலேருந்து இந்த அங்கேருந்து எந்திரிச்சு வந்துச்சு.
அங்கேருந்து வந்துருங்க, உள்ள இருந்தேன்.
எதுவும் சாப்பிட்ருக்கேன் தங்கம். வா, பயப்படாத.
எலி சாப்பிட்டுருக்கோ?
இல்லை இல்லை, வரேன் வரேன், பயப்படாத. வா வா, நான் தான் நான் தான். சரிப்பா சரிப்பா, பயப்படாத பயப்படாத. வா வா. சரிப்பா சரி. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா தம்பி.
ஒரு கையில் சாக்கு எடுத்துருங்க.
நான் தான் நான் தான். பயப்படாத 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 பயப்படாத. இல்லை, நீங்கள் வச்சுருங்க, நான் பார்த்துக்கிறேன். சாக்கு வச்சுருங்க, நீங்கள் வச்சுருங்க.
நீங்கள் சாக்கு வச்சுருங்க. சாக்கு கையில் வச்சுருங்க.
இல்லை இல்லை, நீ கீழே வச்சுருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
கீழே வச்சுருங்க.
ஆ பாயா பாயா, பயப்படாத. சரி
என்னாச்சு?
சரி சரி சரி
நல்லா நேரம்லாம் இவ்வளோ தூரம்லாம் செருக்கடிச்சு அடிச்சு நேரம் எல்லாத்தையும் கதற விட்டுருக்கோம்.
சரி போ. இங்கே இருக்கு, உள்ளே போ. ஆ, பயப்படாமல் போ. இங்கே இருக்கியா? ஆ, பின்னாடி வண்டி சத்தம் இருக்குது, அதில் கவனம் செலுத்தாத. உள்ளே போங்க. சரி போங்க.
All right.